So mister Tenali, அந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து தான் உங்களுக்கு இந்த பயம் ஆரம்பிச்சது. Am I right?
ஓமம், எப்படி கண்டுபிடிச்சீர்கள் டாக்டர்?
That is psychiatry.
ஓமம், எல்லாரும் என்ன தலையில கல்லு மோதப்பட்டதுனால தான் எனக்கு விசர் பிடிச்சது என்று பைத்தியம் என்று சொல்லுவனம்.
What? Oh
மோதுப்பட்டது தலையல்ல, மனசு.
yes, you are right. உங்க உடம்புக்கு எதுவுமே இல்லை, மனசுக்கு தான் ஏதோ ஒரு <laughs> சின்ன கவலை, that's all.
ஓ, அந்த கவலை போறதுக்கு ஏதாவது மருந்து வில்லைகள் தருவீங்களே?
இதுக்கு மருந்தெல்லாம் எதுக்கு? Practical. I will give you some practical treatment, okay?
மருந்து வேண்டாமே.
Absolutely no.
அப்ப டாக்டர் பஞ்சபூதம் கொடுத்த மருந்து வில்லை எல்லாம்
டாக்டர் பஞ்சபூதம் கொடுத்த மருந்தெல்லாம் அப்படி குப்பையில, அதில் அந்த பொட்டியில வச்சிருக்கியா? எடு. Just take it out. எடு.
16 பெற்று பெருவாழ்வு
வாட்?
இல்ல பிழையா போட்டு.
இது என்ன?
அம்மா இறந்ததுக்கு பின்னால் அவன் நினைப்பு வரைக்க இதை கட்டி பிடிச்சு கொண்டுதான் தூங்குவேன்.
ஓகே, மாத்திரை இல்லை, எடு. மொத்தம் அதில் போடு. இனிமே நான் தான் உனக்கு டாக்டர். டாக்டர் பஞ்சபூதம் சாப்டர் இன்னியோட க்ளோஸ்.
டாக்டர்
மிஸ்டர் தென்னாலி, இதுக்கெல்லாம் போய் உணர்ச்சி வசப்பட்ட அப்படி இன்னும் ஏதாவது பெட்டிக்குள்ள வச்சிருக்கியா? என்னது அப்பாவோட வேஷ்டியா?
இல்ல விரல், என்ற கட்ட விரல்.
அப்பாவோட விரல ஒன்றை கட்ட. Sorry sorry, I am extremely sorry.
Treatment ஆரம்பிக்கலாம் என்று சொன்னீங்களே, தப்பா ஆரம்பிக்கலாம்.
அது வந்து May 28க்கு ஆரம்பிக்கலாம்.
ஓ, இன்றைக்கு 26, நாளை மறுநாளை
நோ, இது வந்து ஏப்ரல் 26. நான் சொல்றது மே 28.
ஒரு மாசம். அச்சோ, அதுவரை என்றது.
இப்ப என்ன கதியோ அதே கதி தான்.
சாரி, எச்சில் தெரிச்சிட்டது.
Oh, it's all right. Mister Tenali, நான் என் ஃபேமிலியோட 1 month வெக்கேஷனுக்கு கொடைக்கானல் போறேன். நான் 27th வந்துருவேன். 28th உனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன். ஓகே?
ஐயோ டாக்டர், போலீஸ், ஆம்புலன்ஸ் எல்லாம் எசென்ஷியல் சர்வீஸ், அவங்க லீவ்ல போகல அது.
மிஸ்டர் தெனாலி, டாக்டர்ஸுக்கும் சம் எசென்ஷியல் சர்வீசஸ் இருக்குல்ல? ஐ மீன், எனக்கு பின்னாடி ஒரு ஃபேமிலி இருக்கு, வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்க. அவங்களுக்காக நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாமா?
ஓமம், என்றாலும் என்ற டாக்டர்.
கோர்ட்ல இருந்து கையெடு. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா எங்க கிட்ட வரீங்கல்ல, அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நாங்க யார்கிட்ட போறது?
ஐயோ டாக்டர், உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் பிறகு என்ற கதி.
காலம் பூரா ஒன்ன மாதிரி பேஷன்ஸே பார்த்துட்டு இருந்தா அப்புறம் ஒன்ற கதி என்ற கதி. <laughs> இப்போ உனக்கு என்ன வேணும்? நான் அந்த வெக்கேஷனுக்கு ஃபேமிலியோட கொடைக்கானல் போகாம உனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும், அவ்வளவுதானே? <laughs> சரி, நாங்க கொடைக்கானல் போறதுக்காக மதுரைக்கு எடுத்த ஃபிளைட் டிக்கெட், பஞ்சபூதம் கொடுத்த மாத்திரையோட இதை என் குப்பையில போட்டுடலாமா? போடலாம். எடு, நீயே போட்டுரு.
அந்த கண்டி கதிராம
<laughs> Careful, careful. Okay okay, போங்க போங்க போங்க. It's all right. நான்.